ரிஷபராசி, சனி தசை புதன் தசை, இந்த இரண்டு தசை நடக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது எப்படி இருக்கும், இந்த ஒரு வருட பலன். ஏன்னா பொதுவாகவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம் தசாபுத்தி பலன்கள் அடிப்படையில். ரிஷபராசிக்கு இந்த வருடம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா தரப்புலேருந்து நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா குரு பயிற்சி இருக்குது, சனி பகவான் வந்து பத்து குடையவன் பதினோராம் இடத்துக்கு பயிற்சி, லாபஸ்தானத்துக்கு பயிற்சி, இதெல்லாம் வந்து நல்லா பொது பலனாக நிறைய சொல்லிட்டாங்க. ராகு பகவானுடைய பயிற்சி கூட சிறப்பு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அதுவும் சிறப்பு. ஏன்னா யோகாதிபதி இல்லையா, உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டில் தான் இருக்கார் இந்த ராகு பகவான். வீடு கொடுத்த கிரகம் மறையும் போது தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு போகும்போது தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும் ராகு பகவான் மூலயமா. அதனால் இப்போதைக்கு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லிக்கலாம் இந்த ரிஷபராசியில் சனி தசையில் புதன் தசையில். ஏன் அப்படின்னாக்கா முதல்ல எந்த வயசு காலகட்டத்தில் இந்த சனி தசையும் புதன் தசையும் வரும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பத்தி ஆறு வயசுலேருந்து எழுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். முன்ன பின்ன வரலாம், ஒரு ரெண்டு வருஷம் முன்ன பின்ன வரலாம். புதன் தசை அப்படிங்கிறது எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும். பின்னாடி வயசான காலத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசையும் புதன் தசையும் வயசான காலகட்டத்தில் தான் வர்றது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை நாற்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும். புதன் தசை அப்படிங்கிறது அறுபத்தஞ்சு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். இது வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசையும், புதன் தசை வந்து ஐம்பத்தி ஒம்பது வயசுலேருந்து எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும். இது முன்ன பின்ன வரலாம், ஒரு ரெண்டு வருஷம் முன்ன பின்ன மாறலாம். இந்த வயது காலகட்டத்தில் வரக்கூடிய சனி தசையும் புதன் தசையும் பொதுவாகவே சனி தசை அப்படிங்கிறது நன்மைகளை செய்யாது. தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு கெடுபலன்களை தான் செய்யும். ஏன்னா சனி அப்படிங்கிறது கர்மக்காரகன், நீதிமான். எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் யாருக்கிட்ட வேணாலும் லஞ்சம் கொடுத்து ஏமாத்திடலாம், எப்படி வேணாலும் எல்லாத்துலேயும் தப்பிச்சு வந்துடலாம். ஆனால் சனி பகவான்கிட்ட தப்பிக்க முடியாது. இது வரைக்கும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியல அது என்ன காரணம்னு. அந்த அளவுக்கு கரெக்டாக துல்லியமாக தண்டனை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சனி பகவான். கெட்டது செஞ்சவங்க, அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணவங்க எல்லாமே இன்னமும் பணத்தை கொடுத்துட்டு வெளியே தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பணத்தை மூலியமா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் கர்மா அடிப்படையில் இந்த சனி பகவான் தண்டனை கொடுத்தே தீருவார். இது எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பணத்தை வச்சு ஒன்றத்தை மறைச்சிடலாம், ஆனால் கர்மா அடிப்படையில் அந்த தண்டனை கிடைச்சே தீரும்.
அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்த இடத்தை பொறுத்து ஒரு சில பேர் தப்பிச்சிட்டே வருவாங்க, எல்லாத்துலேயுமே கடைசியாக மாட்டுவாங்க எல்லாத்துலேயுமே. அது வந்து அந்த தீர்ப்பு தண்டனை கொடுக்கும் இந்த சனி பகவான். இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர் சனி பகவான், யோகாதிபதினு சொல்லக்கூடியவர். அதாவது இந்த ராசி அப்படிங்கிறது சுக்கிரனோட வீடு அப்படிங்கிறதுனால அவரே ஆறாம் அதிபதியாக வர்றதுனால முதல் தர யோகாதிபதினா அது சனி பகவான் மட்டுமே. அதன் பிறகுதான் சுக்கிர பகவானே. ஏன்னா லக்னாதிபதி கூட அதன் பிறகுதான். இதே லக்னமாக வந்துட்டா சனி தசை அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி தசை உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துரும். பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பயிற்சி ஆகிறது சிறப்பு. லாபஸ்தானத்துக்கு வர்றது, தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ், எந்த வேலையில் இருந்தாலும் சரி அதுலேருந்து ஒரு ஸ்டெப் மேலே போவீங்க. இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு, அரசியலில் இருந்தால் அரசியலில் வந்து நல்ல ஒரு உச்சத்துக்கு போவீங்க. சினிமாவில் இருந்தால் சினிமா, அதாவது கலைத்துறையில் இருந்தால் அதுக்கும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு, பேரு புகழ் எல்லாமே கிடைக்கும் ரிஷபராசிக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் இடத்துக்கு குரு பயிற்சி, பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம். பொருளாதாரம்னாக்கா பணம், குருனாவே பணம் தான். அதை சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். குரு நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு பண வரவு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் வந்து மார்ச் மாதத்துலேருந்தே அதனோட கணக்கு எடுத்துக்கலாம். ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும் குரு பகவான். அப்போ கோச்சார கிரகங்கள் சிறப்பாக இருக்குது. அப்படி இருந்தும் கஷ்டப்படக்கூடிய நபர்கள், நான் கஷ்டப்படுறேன், சனி தசையில் கஷ்டப்படுறேன், என்ன காரணம்? வேற லக்னமாக இருந்து, அதாவது இந்த லக்னமாக இல்லாமல் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு சனி பகவான் அவயோகராக வந்தால் சனி தசை அப்படிங்கிறது கடுமையான கெடுபலன்களை கொடுக்கும். இருந்தாலும் ரிஷபராசி அப்படிங்கிறதுனால இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல யார் இருந்தாலும் சரி சனி பகவான் ஓரளவுக்காவது, அதாவது அதே முதல் ஒன்பது வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் கெடு பலன்களை கொடுத்துரும். இது மாறி மாறி தான் கொடுக்கும் இந்த சனி தசை அப்படிங்கிறது. இதே லக்னமாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் பதினெட்டு வருஷமும் பத்தொம்போது வருஷமும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். வேற லக்னமாக இருந்தால் அந்த லக்னத்துக்கு ஒரு பலனை கொடுக்கும், இந்த ராசிக்கு ஒரு பலனை கொடுக்கும் இந்த சனி பகவான். எப்படி பார்த்தாலும் ஒரு சில பேர் ரிஷபராசியில் இருக்கிறீங்க, உங்க சனி தசையோட டீட்டெயில் எடுத்து பார்த்தாக்கா முதல் பத்து வருஷம் நல்லது பண்ணிட்டு இருக்கோம். பின்னாடி ஒன்பது வருஷம் இருக்கு இல்லையா, அது கடுமையான கஷ்டத்தை கொடுத்துருக்கும். இன்னும் ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. இப்போ பிரச்சனை இல்லை, இந்த டைமுங்கிறது ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏழரை சனி வரும்போது தான் ஏழரை சனி வரும்போது தான் அதனுடைய கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அதுலேயும் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சனி தசையில ஏழரை சனி வந்தாலே கம்மி பண்ணி விட்டுரும் எல்லாமே. எவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாலும் சரி எல்லாத்தையும் இழுத்து டவுன் பண்ணி விட்டுரும். அது மாதிரி கொடுக்கும் இந்த சனி பகவான். ஒரு சிலர் வந்து கடனில் இருப்பாங்க. சனி தசையில் பட்ட கடன் எவ்வளோ நாள் ஆனாலும் தீராதுன்னு சொல்லுவாங்க. நிறைய அது கடன் மேலே கடன் ஆகி அந்த அளவுக்கு பண்ணி விட்டுரும் அந்த சனி பகவான். அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். கோச்சாரத்தில் உங்களுக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு பத்தாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துல சனி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. தொழில் வளர்ச்சி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். தசா புத்தி ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னாக்கா இப்போ தொழிலில் நல்லாயிருக்கும். வேலை வாய்ப்பில் பாதிக்கப்பட்டிருந்தால் வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும். வெளிநாடு போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ தடையாகவே இருக்குது, அந்த தடைகள் நீங்கும். வெளிநாடு போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அங்கே போயிட்டு ஒரு செட்டில் ஆகலாம். இப்போ இல்லை அங்கேருந்து இங்கே வரலாம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக மன உளைச்சல்களை கொடுத்து வர சொல்லும். கண்டிப்பாக மன உளைச்சல்களை கொடுத்து இங்கே வர வைக்கும். இல்லை அங்கே போனாலும் சரி நிறைய தடை தாமதங்களோடு தான் இது வருமா வராதா, உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி தான் அந்த சனி தசையில் இப்படி கொடுத்து தான் வெற்றி வாய்ப்புகளும் கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லிக்கலாம். வெற்றி வாய்ப்புகள் எவ்வளோதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் பின்னாடி தொழிலா வேலை வாய்ப்பா இல்லை இடமாற்றமா எல்லாத்துலேயும் வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துரும் இந்த சனி பகவான். கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இதே மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், அதாவது செவ்வாய் நன்மை செய்யக்கூடிய லக்னங்கள், இந்த நான்கு லக்னங்களுக்கும் யோகாதிபதியாக வரமாட்டார் சனி பகவான். இந்த நான்கு லக்னத்தில் இருந்தீங்கன்னாக்கா இப்போ சனி தசை நடக்குதுன்னாக்கா வருமானத்தில் கொஞ்சம் வளர்ச்சிகளை பார்க்கலாம், தொழில் ரீதியாக ஏற்றத்தை பார்க்கலாம். பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க. அதிகபட்சமாக இருக்கிற வேலையை அழகாக செஞ்சுட்டே வாங்க. இருந்தாலும் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சிறப்பான ஏற்றத்தை கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசை. இப்போ புதன் தசை நடக்குது. இந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். சிறப்பான டைம் அப்படின்னு சொல்லலாம் புதன் தசையில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது ஏற்றமிகு காலம். தொழில் வேலை வாய்ப்பு உங்களுக்கு எந்த மாதிரியான இடத்துல இருந்தாலும் சரி அதுலேருந்து ஒரு பத்து ஸ்டெப்பாவது அதிகமாக போவீங்க, ஓரளவுக்காவது வளர்ச்சி பார்ப்பீங்க. இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசை தான். அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருந்தாலும் இந்த ஆண்டுங்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த புதன் தசை அப்படிங்கிறது இந்த புதன் தசை அப்படிங்கிறது பதினேழு வருடங்களும் யோகத்தை கொடுக்கணும்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்கணும்னா, உங்கள் லக்கணத்துக்கு இதே லக்கணமாக வந்தீங்கன்னாக்கா இந்த லக்கணத்துக்கு ஆட்சி உச்சத்தில் இருக்கணுன்றது கூட கிடையாது, மறையாமல் இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறையாமல் இருக்கணும். இந்த புத பகவான் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி சூரியனோட போய் அஸ்தங்கமாகக்கூடாது. இது மாதிரி இல்லாமல் இருந்தால் புதன் தசைங்கிறது சிறப்பு. இன்னும் ரெண்டாம் இடத்துலையோ இல்லை அஞ்சாம் இடத்துலையோ இருந்துச்சுனாக்கா சிறப்பான யோகத்தை கொடுக்கும் இந்த புதன் தசையானது. நிறைய பேர் வந்து புதன் தசையில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து ஒன்று வக்கரமாக இருக்கும் புத பகவான், அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் சூரியனோட போய் அஸ்தங்கமாயிருக்கும். சூரியனோட அஸ்தங்கத்தில் கூட முன் அஸ்தங்கம் பின் அஸ்தங்கம் ரெண்டு இருக்கு.
முன்னாடி அஸ்தங்கம், அதாவது சூரியனுக்கு பின்னாடி அஸ்தங்கம் ஆயிடுச்சுனாக்கா இந்த புதன் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. அதே சூரிய பகவானுக்கு முன்னாடி அஸ்தங்கமா அப்படி இருந்ததுனாக்கா ஓரளவுக்கு நன்மை செஞ்சிடும், பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. ஏன்னா ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், இதே லக்னமாக வந்தால் அந்த லக்னத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் முடிஞ்ச அளவு காப்பாற்றி விட தான் பார்க்கும். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு வயசான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் நலத்தை பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சொத்து பத்து பிரச்சனைகள் இருந்தால் தீரும். இந்த டைமில் பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா இப்போது உங்களுக்கு கிளியர் ஆகும். வர வேண்டிய சொத்து வந்து சேரும். அதாவது கார்த்திகை நட்சத்திரம் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அறுபத்தி அஞ்சு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இவங்களுக்கு வந்து அந்த பூர்வீக சொத்து இல்லை வந்து இப்போ சொத்து ரீதியாக பிரச்சனை, சகோதர வழியில் பிரச்சனை, இது எல்லாமே இப்போ வந்து நல்ல ஒரு முடிவுக்கு வரும். சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த டைமில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வயசான காலத்தில் புதன் தசை அப்படிங்கிறது உங்கள் பசங்களுக்கு வாரிசுகளுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அந்த வாரிசுகளுக்கு வந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருக்கக்கூடாது. அப்போதான் இந்த தசையோட பலன்கள் உங்கள் பசங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். மிருகசீரிடம், அதே ஐம்பத்தி ஒம்பது வயசுலேருந்து எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் தசை அப்படிங்கிறது. இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் தசை நடக்குது அப்படின்னாக்கா மிருகசீரிடத்துக்கு இந்த சனி பகவான் நன்மை செய்யாது இந்த நட்சத்திரத்துக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனியோட நட்சத்திரத்தில் போகும்போது கொஞ்சம் கடன் தொல்லைகளை கொடுக்கும். அப்பப்போ அந்த பிஸ்னஸில் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். கவனமாக பார்த்துக்கணும். உங்களுக்கு என்னதான் உங்களுக்கு நல்ல தசை நல்லா இருக்குது, பெருசாக வளர்ச்சிகளை கொடுக்கும்னு சொன்னால் கூட கடன் கொடுக்கறது வேண்டாம். கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். யாரை நம்பி பணம் கொடுக்கறதோ பெருசாக பணம் வாங்குறதோ வேண்டாம். ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரம் அப்படின்றதுனால சொந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் ட்ராவல் பண்ணக்கூடிய காலத்தில் மணி லாக் ஆகும். பணம் போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிச்சுன்னா வராது. அதனால் புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இது மாதிரியான சூழ்நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தசை தான். உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு சிறப்புகளை கொடுக்கும். வக்ரமாக இருந்தாலோ இல்லை அஸ்தங்கமாக இருந்தாலோ உங்களுக்கும் கொஞ்சம் கெடுப்பலன்களை உண்டு. கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. தொழில் பண்ணாலும் சரி, இல்லை வேலை வாய்ப்பில் இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க அந்த தொழிலில் கூட சரி, நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக போகணும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். நன்றி.